ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டிலே உயரமான ஆலயங்களில் முதலிடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய ப பணக்குடி புனித சூசையப்பர் சர்ச்சை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சர்ச்சை ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் பிரதிஷ்டை பண்ணாங்க. கடந்த எட்டு வருஷத்துக்கு மேலே இந்த சர்ச்சை வந்து வேலை நடந்துருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. சுமார் பதினாறு கோடிக்கு மேலே செலவு பண்ணி இந்த சர்ச்சை கட்டியிருக்காங்க. வாங்க சர்ச்சுக்கு உள்ளே போய் பார்ப்போம். இப்போ பார்த்துருக்கிற திருப்பலி பீடத்தை மிகப்பெரிய கட்டிட கலை வல்லுநர்களை வச்சு கட்டியிருக்காங்க. இந்த சர்ச்சு உண்மையிலேயே உள்ளே வந்து பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். மாதா சொரூபமும் புனித சூசையப்பர் சொரூபமும் கோல்டு கலரில் தெரியும்படி டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. புனித சூசையப்பரோட குழந்தை இயேசு மர வேலை செய்யக்கூடியதை டிராயிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சர்ச்சு வந்து அரண்மனை போல் ரொம்ப சூப்பராக காட்சி தரும். அங்கங்கே வரையப்பட்ட ஓவியங்களும் சரி, நம்மளை வந்து ரொம்பவும் பிரமிக்க வைக்கிறது. நிறைய பேர் வந்து வீடியோ எடுக்காங்க, நிறைய பேர் வந்து ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. நிறைய மக்கள் வந்து ப்ரேயர்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பலி நடக்கக்கூடிய பீடத்தை பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே இருக்கக்கூடிய கோபுரத்தில் வரையக்கூடிய டிராயிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இயேசுவின் காலத்தில் நடந்த நம்ம கேட்ட கதைகளை அவ்வளோ அழகாட்டு டிராயிங்காக வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதை பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்து அவ்வளோ சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. வெளியே வந்தோடனே தேர் பவனி எல்லாம் நடந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த சர்ச்சில் நைட்டிங் போடக்கூடிய லைட்டிங் ரொம்ப சூப்பராக இருந்து அவ்வளோ சூப்பராட்டு லைட்டிங் பண்ணியிருக்காங்க. உண்மையில அட்டகாசமாட்டு இருந்து லைட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த சர்ச்சை வந்து பாருங்கள். வே வியாழக்கிழமை வந்து பத்தாம் திருவிழா, அதோடய திருவிழா முடியும். இந்த சர்ச்சை பற்றி ஒரு அழகான ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து இந்த ப்ளே பட்டனில் இருக்குது, அதை கிளிக்.